சார், இப்போ நீங்க இவ்வளவு விஷயங்கள் ம மகளிருக்காக இன்றைய முதல்வர் செய்யறாரு, நலத்திட்டங்கள் எல்லாம் சொல்றீங்க. ஒருத்தர் வந்து பொங்கலுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்டுக்கு போவேன்னாரு.
ம்
அப்புறம் ஏதோ ஒன்று ச சட்டத்திட்டங்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சாட்டையாலேயே அடிச்சுக்கிட்டாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீங்க சாட்டையால அடிச்சவரை பற்றி சொல்லணும்னா அது என்ன சொல்றது, அது ஒரு சைக்கோத்தனம் தான் நான் சொல்ல முடியும். நாங்க அது அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை சார்ந்த ஒரு தலைவராக இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறார். அவர் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை வந்து குறிப்பிட்டு தான் அவர் வந்து சாட்டையால் அடிச்சுக்கிற வருத்திக்கிறாரு.
ம் ம்
சந்தோஷம், தப்புன்னு நான் சொல்ல. ஏன் இது பொள்ளாச்சியில் நடந்தது?
ம்
எத்தனையோ பெண்களை வந்து சீரழிச்சு வீடியோ எடுத்து ஆயிரக்கணக்கான பெண்களுடைய குடும்பத்தையே வந்து அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி ஒரு இயக்கத்தை சார்ந்த ஒரு நபர் செஞ்ச ஒரு மிகப்பெரிய கொடுமையான, அதாவது உலக நாடே வந்து அசிங்கமா அது பேசக்கூடிய அளவுக்கு ஒரு செயல் நடந்தது இல்லையா?
ம் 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 ம்
பழனிசாமி அதிமுக ஆட்சியில் நடந்தது இல்லையா? அன்னைக்கு அந்த சாட்டை எங்க போச்சு? அன்னைக்கு அண்ணாமலை எங்க போயிருந்தாரு? அன்னைக்கு அதே அண்ணாமலை இருந்தாரு, அதே சாட்டை தானே இருந்தது.
சாட்டை தொலைஞ்சி இருக்கும்.
ஆஹ் இருக்கலாம். ஏன்னா இல்ல விலைக்கு வாங்க முடியும்.
இல்ல, ஒரு சின்ன டவுட்டு, எட்டு ரவுண்டு அடிச்ச பிறகு வந்து ஆள் லேட்டா வந்தாரா, வந்து விட்டுடுங்க விட நிறுத்திட்டாரு?
அது இல்லை சார் காரணம். அன்னைக்கு சாட்டை இருந்திருக்குது, அண்ணாமலை இருக்காரு. ஏன்னா அவருடைய தலைமையில இருக்கிற முக்கிய நபர்களுடைய ஆட்டு விற்கிற பொம்மையா தான் அன்னைக்கு பழனிசாமி இருந்தார்.
ஓ,
அன்னைக்கு அவர் அவர் குறை சொல்லியிருந்தாருன்னா அவங்களே குறை சொல்ற மாதிரி தான் அந்த ஆட்சியை சொல்லிருப்பாங்க. பிஜேபி கவர்மெண்ட் தான் சொல்லியிருப்பாங்க வந்து. ஸோ அண்ணாமலை பண்றது வந்து ஒரு என்ன சொல்றது, ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான விஷயம் தான். முதல்வர் சொன்ன மாதிரி ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு நடவடிக்கையில் அவர் வந்து ஈடுபட்டு தன்னையே சாட்டையால் அடிச்சுக்கிறார்.
இல்ல கொஞ்சம் இந்த
அதே மாதிரி நான் தமிழ்நாட்டில் நடந்தது சொல்லிக்கிறேன். இதே மணிப்பூர் நடந்ததுல ஒரு பழங்குடியை சேர்ந்த ஒரு பெண்மணியை வந்து நிர்வாணப்படுத்தி ஒரு ஊர்வலமா அழைத்து கொடுமைப்படுத்தி அந்த பெண்மணிக்கு வந்து எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் ஒரு செயல்பாடுலாம் செஞ்சாங்களே.
ஆமா, ம்
அன்னைக்கு எங்க போனார் அண்ணாமலையும் அவருடைய சாட்டையும்.
எல்லாம் உங்க நெருப்புல எரிஞ்சிட்டு இருக்கோம், ஊரே எரிஞ்சது இல்லை. இல்ல அதான் அது என்னன்னா சார்,
குற்றம்னா நீ எல்லா இடத்துல நடந்தது வந்து சொல்றக்கூடியவர்களா இருந்தா சுட்டி காட்டுற ஒரு தலைவனா தான் இருக்கணும்.
கண்டிப்பா.
யாரா இருந்தாலும் சரி, நீ குற்றம் நடந்தது சொல்றீங்களா, இது தப்புன்னு அதுதான் வந்து முறைப்படி வந்து முதல்வர் ஒரு உத்தரவின் பேர்ல அது வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதுக்கான ஒவ்வொரு ஸ்டேஜும் வந்து மக்களுக்கும் அறிவிச்சு தான் இருக்கிறாரு.
ம்
என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட விஷயத்தையும் வந்து முதல்வர் சொல்லிட்டு தான் இருக்காரு. அவர் சார்ந்த உள்துறை சார்பாக அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு. அதுக்கான போலீஸ் நடவடிக்கை எடுத்து தான் இருக்கிறாங்க. சம்பந்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்குங்க. இதை விட ஒரு பெரிய விஷயம்னா உயர் நீதிமன்றத்திலே ஒரு நீதிபதியே சொல்லியிருக்காரு. ஏங்க ஒரு உலக நாட்டுல வந்து ஒரு விஐபி பாக்குறோம்னா யார் வேணாலும் போய் பார்க்கலாங்க.
ம்
அவங்க அந்த கட்சியை சார்ந்து தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
பொதுமக்கள் யார் வேணாலும் முதல்வரோட போட்டோ எடுத்துக்கலாம், வாய்ப்பு கிடைச்சால். யாருனாலும் வந்து துணைவோட போட்டோ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு போட்டோ எடுத்து அந்த போட்டோ வந்து நீ எடுத்து நீங்க போட்டுட்டு இவர் வந்து இந்த கட்சியை சார்ந்தவர் தான் சொல்லிட்டு ஒரு முத்திரை குத்தி இந்த திமுக கவர்மெண்ட் மேல வந்து ஒரு அபாண்டத்தை உருவாக்குறதுக்காக தான் இங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க தான் நம்ம சொல்ல முடியும்.
ஏன்னா நாங்க என்ன நினைச்சோன்னா, இந்த மழை கிழ வந்தது கொஞ்சம் மக்கள்லாம் கொஞ்சம் மூடியா இருந்தாங்க. சரி ஒரு நகைச்சுவை ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு பண்ணியிருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க நீங்க நகைச்சுவை மன்னலாச்சே, அதனால நீங்க சொல்றீங்க.
ஏன்னா இல்ல மீம்ஸ் அதிகமா தான் போச்சு. இல்ல அவர் ஊர்ல இருந்து வந்த பிறகு அவர் யாரும் கண்டுக்காம இருந்தாங்க.
உண்மை உண்மை இல்ல சார், சார் இல்ல சார், உண்மையில அது இல்லை சார். பெரிய விஷயம் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி தான் அண்ணாமலை என்ற ஒரு பேரையே மறந்துக்கிற சூழ்நிலை வந்து இது மாதிரி ஒரு காமெடித்தனமான ஒரு விஷயம் பண்ணாதான் மக்கள் மத்தியில திருப்பி நம்ம இருக்கிறோன்றது காட்டிக்கிறதுக்காக அதான் சொன்ன வேடிக்கையா நகைச்சுவையான ஒரு சீன் தான் அந்த சாட்டையில அடிச்சுக்கிற சீன்.
இருக்க முடியும். ஆமா ஆமா. அமெரிக்கா போய் பொலிட்டிக்கல் படிச்சுட்டு வந்து பண்ண அரசியல், ஃபர்ஸ்ட் அரசியல் வந்து தமிழ்நாடு முழுவதும் இல்ல இந்தியா முழுவதும் ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஆஹ்
First attempt super sir. இப்போ நம்ம இதுக்கு மேட்ருக்கு வருவோம்.
சொல்லுங்க சார்.
இப்போ நீங்க பிஸி ஷெடியூல்ல ஃபேமிலி எப்படி பாக்குறீங்க? உங்க வீட்டுல மேடம் என்ன பண்றாங்க? அவங்க என்ன தொழில் பண்றாங்க?
என் என்னோட மனைவி பேர் வந்து சசிகலா சார். எனக்கு வந்து இரண்டு பிள்ளைகள் இருக்காங்க.
ம் ம்
மூத்த ஒரு பையன், அவர் பேர் மோனிஷ்குமார். அவர் வந்து இப்போ சட்டம் பயின்றுருக்காரு, இந்த வருடம் முடிக்கிறாரு அவரும்.
ஓ மேடம்
அவங்க வழக்கறிஞர் அவங்கள.
ஃபேமிலியா சட்டம்.
ஆமா சார். என்னுடைய மகள் பேர் வந்து அர்ஷினி.
ம்
அவங்க வந்து இப்போ காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற ஏனாத்தூர் கிராமத்தில் இருக்கின்ற ஒரு மீனாட்சி மருத்துவக் கல்லூரியில் வந்து முதலாம் ஆண்டு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்காங்க அவங்க.
அதாவது சட்டத்துல இருந்து மருத்துவத்துக்கு போயிருக்க குடும்பம்.
கண்டிப்பா குடும்பம் மாறி ஆகணுமே, சட்டமே இருந்ததுன்னா எங்களுக்கு டென்ஷன் வேற அதிகமா இருக்குது இன்னைக்கு. ஆனா என் மகன் பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல அவரை தான் நான் வந்து மருத்துவம் படிக்கணும் விரும்பினேன் நான்.
ம்
பட் அவர் என்னன்னா டென்த்து படிக்கும்பொழுது அவர் வந்து லா படிக்கணும் அவரோட மைண்ட்ல வந்துச்சு.
ஆமா, அப்பா அம்மாவும் கருப்பு கோட்டை போட்டுக்கிட்டு வந்து பார்த்தாரு.
அவர் அந்த கோரிக்கை வச்சு அதை அதை பார்த்தாரு, இருக்கலாம் மேபி அவருடைய தாய் தந்தையர் பண்ற தொழில நம்மளும் செய்யணும் விருப்பப்பட்டிருக்கலாம் புள்ள.
ம்
ஸோ அவர் அது கேட்டாரு. நாங்கள் எந்த இது மறுப்பேது நானும் என் மனைவி சொல்ல அவர் வந்து பிளஸ் ஒன்ல அவர் கேட்ட குரூப்ல சேர்த்து அவர் கேட்ட கல்லூரி விஐடி மேலக்கோட்டைன்னு ஒரு வில்லேஜ் இருக்கு, அந்த இடத்துல இருக்கிற வந்து விஐடியில் வந்து தனியார் கல்லூரி, அது சட்டக்கல்லூரி.
ம் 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 ஆமாம் ஆமாம். ம் ஆமாம்.
அதில் எல்எல்பி ஆனர்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. அவர் முடிக்கிறார், இந்த வருஷம் முடிச்சிடறாரு.
ஓகே ஓகே சார். இப்போ மூணாவது இவர் வழக்கறிஞர் வீட்டுக்குள்ள வர்றாரு. இந்த போர்டு வைக்கிறதுல ஏதாவது பிரச்சனை வருமா?
சந்தோஷமான விஷயம் தானே சார். வராது சார், அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இப்போ மேடம் வந்து அவங்களும் சட்டங்கிறதால உங்களுக்கு ஏதாவது உதவிகள்லாம் செய்வாங்களா?
அவனுக்கு ஏறக்குறைய இருபத்தஞ்சு வருஷம் அவனுக்கு சீனியாரிட்டி இருக்கு சார். அவங்க வந்து சட்டம் படித்து முடித்து தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலில் வழக்கறிஞர் பதிவு செய்து ப்ராக்டிஸே ஏறக்குறைய இருபத்தஞ்சு வருஷம் கிட்ட அவங்க வந்துச்சு சார்.
ம் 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 உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்தா அவங்ககிட்ட கேட்பீங்களா?
அவங்க நான் தான் ரொம்ப டவுட் அவங்ககிட்ட கேட்பேன்.
ஏன்னா என்னோட வாழ்க்கையில அரசியல், சினிமா, இந்த மாதிரி நகரமன்றம் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் வந்து அதிகமான ஈடுபாடுதுனால எனக்கு சில நேரங்களில் சட்ட சிக்கல் தேவைன்னா அவங்க கிட்ட ஐடியா கேட்பேன்.
ம்
அவங்க வந்து சம்பந்தப்பட்டதை சொல்லுவாங்க, இல்லைன்னா அவங்களும் வெளியில கேட்டு கூட ஐடியா
ம் ஃபீஸ் ஏதாவது கொடுப்பீங்களா அதுங்களா?
ஃபீஸ் கொடுக்கலாமே, தப்பு என்ன இருக்குது, நாம வாங்குற ஃபீஸ் தான் அவங்களுக்கு கொடுக்க போறோம்
இப்போ நீங்க ஒரு ஒரு பண்பட்ட அரசியல் இயக்கத்தை சேர்ந்தவர். திடீர்னு யாராவது என்கிட்ட காசு இல்லை, இலவச சட்டம் ஆலோசனை வழங்கப்படுமா முடியுமான்னு வந்து கேட்டா பண்ணியிருக்கீங்களா?
சார். கண்டிப்பா அதை நான் செய்வேன் சார்.
அந்த மாதிரி?
என்னுடைய ப்ரொஃபஷன்ல நான் முப்பது வருஷமா ஏற்கனவே இருக்கேன். நான் வந்து நான் அந்த இலவச சட்ட உதவி நான் நிறைய பேருக்கு நான் ஆலோசனை கொடுத்துருக்கேன். நான் வந்து நான் ஒரு கடந்த ஐந்து ஆண்டு காலமா வந்து நோட்டரி பப்ளிக், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய நோட்டரி பப்ளிக்காக நான் அந்த இதுவும் நான் பணியை பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ
நான் என்னை தேடி வருகின்ற கல்வி சம்பந்தமான மாணவர்களுக்கு சமுதாயத்திற்கு இந்த நோட்டரி அட்வொகேட் அட்டஸ்டேஷன் கேட்டு வருவாங்க. நான் இலவசமாக அவங்க நான் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். எந்த விதமான பிரதிபலன் எதிர்பார்க்காம அவங்களுக்கு நான் ஆலோசனை மட்டும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கையில முன்னேறுன்றது அவனுக்கு வந்து பிளெஸிங் கொடுத்தே நான் வந்து ஃப்ரீயாகவே நான் நிறைய பேருக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம்
அதே மாதிரி ஏழை எளிய மக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அஃபிடவிட்டை நான் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கேன். நான் வந்து என்னால் முடிந்த வகையில் என் தொழில் சார்பாக என்னென்ன செய்ய முடியுமோ இலவச ஆலோசனை மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பணிகள்லாம் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன் சார்.
ம்
அதே மாதிரி சில பேர் பாதிக்கப்பட்ட ஃபேமிலியில் யாராவது வந்து இருந்தாங்கன்னா அவங்க அந்த பொருளாதார பொருளாதார ரீதியில வந்து பின்தங்கி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது இந்த காவல்துறையில மூலியமா ஏதாவது பிரச்சனைகள் இருந்து அதை தீர்க்க முடியாமல் இருந்தாங்கன்னா அந்த நிதி அதை பணம் கொடுக்க முடியாமல் சொன்னாங்க என்கிட்ட வந்தாங்கன்னா என்னால் முடியும் ஃப்ரீயா என்னுடைய இளம் வழக்கறிஞர் அனுப்பி நான் அந்த பிரச்சனை நான் தீர்த்து கொடுத்துருக்கேன். நிறைய வழக்கு நான் முடிச்சு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கோர்ட்லேயும் சில ஃபேமிலி கேஸ் குடும்ப நீதிமன்றம் நடக்கிற நிகழ்ச்சியோட அந்த வழக்குல கூட நாங்கள் நிறைய பேருக்கு நாங்கள் இலவசமாக ஆலோசனையும் கொடுத்துருக்கோம், தீர்ப்பையும் பெற்று கொடுத்துருக்கோம் சார். நாங்கள்
ஓகே. இப்போ சில பேர் வந்து வயசானவங்க கிட்ட சொத்துக்களை எழுதி வாங்கிட்டு பிள்ளைகள் வந்து தாய்மார்களை வந்து விட்டுடுறாங்க. இந்த மாதிரி உங்க வாழ் உங்களுடைய இந்த சட்டம் சம்பந்தப்பட்டதுல ஏதாவது ஒரு வழக்கு சந்திச்சிருக்கீங்களா?
என்ன எங்களுக்கு நிறைய வரும் சார் அது மாதிரி விஷயங்கள் வந்து முதியோர்கள் வந்து இருக்கிற ஒரே ஒரு சொத்தை கூட தன்னோட பிள்ளைகளுக்கு அது மகளாக இருந்தாலும் சரி மகளாக இருந்தாலும் சரி எழுதி கொடுத்துட்டு தன்னை பராமரிப்பாங்கன்றது தான் பெற்றோர்கள்.
ம்
அதாவது பெரும்பாலும் சிங்கிள் பேரண்ட் தான் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்
அதாவது ஒன்று தாய் இருப்பாங்க, தந்தை இறந்துட்டு இருப்பாரு, தாய் இருப்பாங்க, அவங்களோட சொத்தை எழுதி வாங்கிக்கணும் கூட நடுத்தருல விட்டுருக்காங்க.
ம்.
இதே கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையம், அண்ணா பேருந்து நிலையம்னு சொல்லப்படுற இடத்துல வந்து நிறைய பேர் முதியோர்கள் வந்து அது மாதிரி தான் வந்து இங்க தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு கேள்விப்படும்போது நாங்கள் அங்கேயே செஞ்சு அவங்க போய் சாரி அவங்களே நாங்கள் போய் சந்தித்து அவங்களோட குறைகளை கேட்டு முடிந்தால் உதவி செய்வோம், இல்லைன்னா வந்து முதியோர் இல்லத்துல நாங்கள் சேர்த்து வச்சிருக்கோம். காவல்துறை உதவியோட, கூடுவாஞ்சேரி காவல்துறை உதவியோடு நாங்கள் வந்து முதியோர் இல்லத்தை சேர்த்துருக்கோம். நாங்கள் முடிந்தால் அவங்களுக்கு சட்ட சட்டத்தின் அடிப்படையில வந்து அவங்க இழந்த சொத்தை மீட்டு தருவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கோம் சார்.
ஏன்னா இன்னைக்கு விளம்பரம் பண்ணி முதியோர் இல்லங்கள் வந்து துவக்கப்படுது.
இப்போ எங்க இதுல வந்து சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வசதியெல்லாம் இருக்கு. இப்போ விளம்பரம்ங்கிறது முதியோர் இல்லமுமே திறக்கப்படுறது, அனாதை இல்லங்கள் துவங்குறதே கம்மியாகணும். விளம்பரமே கொடுக்குறாங்க இன்னைக்கு, இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வசதி இருக்கு, இந்த வசதி இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கு அது குறைக்கவே முடியாது. அது ஒரு வழக்கறிஞரா வந்து கேட்கிறேன் நான். ஏன்னா ஒரு
சார் அதுக்கு நீங்க சொல்றது நியாயமான கேள்வி தான். குறைக்க முடியாதுன்னா குறைக்கலாம் சார், நீங்களா நினைச்சாதான் சார் முடியும்.
ம்
மனிதனா வந்து எதை சொல்லணும்னா பழைய படங்கள் அந்த பட்டுக்கோட்டையார் பாடின மாதிரி திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி மனசாட்சி எல்லாருக்கும் இருந்தா நிச்சயமா வந்து தன்னுடைய பெற்றோரை வயதான காலத்துல வந்து அவங்க அலைய விட மாட்டாங்க, இந்த மாதிரி பரிதவிக்க விட மாட்டாங்க, முதியோர் இல்லத்தை தேடி செல்ற அளவுக்கு ஒரு நிலையை உருவாக்க மாட்டாங்க.
ம்
ஸோ அவங்க அதாவது யாரா இருந்தாலும் சரி சார், தாய் தந்தையை வந்து யாரை வந்து மதிச்சு அவங்க கடைசி காலம் வரைக்கும் காப்பாத்தாங்களோ உண்மையில வந்து உண்மையான நல்ல மனிதன் நான் சொல்லுவேன். வந்து அவங்க தான் நல்ல விஷயத்துல வந்து அவங்க சமுதாயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருப்பாங்க. ஆனா இன்றைக்கு வந்து பார்க்கணும்னா நிறைய பேர் வந்து இல்லை என்ன எத்தனையோ புத்தகங்கள் படித்தாலும் சரி, மீடியாவில சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஒரு சினிமால கூட சரி சார், ஒரு சென்டிமெண்டான ஒரு சீனை அப்பா அம்மா வருத்தப்படுறதை பார்க்கும்போது அழுதுடுறோம், நம்ம மண் மனசு கலங்கிடுறோம், நம்ம வந்து கண் கலங்கி அப்படியே பார்த்துட்டு அழுதுட்டு போயிடணும், அதோட முடிச்சிடுறாங்க.
ம்
ஆனா நிஜ வாழ்க்கையில பார்த்தா அது அப்படியே உல்டாவா தான் இருக்கிறாங்க இன்னைக்கு. இன்னைக்கு அது வந்து ஒரு திரைப்படமா தான் பாக்குறாங்க. ஆனா உண்மையில நம்ம வாழ்க்கை நடக்கிற ஒரு விஷயத்த வந்து இப்படி நடக்குது, நம்ம சுத்தி நடக்குது, ஒரு இடத்துல விஷயம் நடக்குது, நாமும் நம்ம தாய் தந்தை இந்த மாதிரி விடக்கூடாது, அவங்க நல்லபடியா வச்சுக்கிறாங்க, கடைசி காலத்துல நம்மளால முடிஞ்ச உதவி அவங்க செய்ய வச்சு நம்ம கூட வச்சு நம்ம வந்து இறுதி காலத்தை இறுதி சடங்கு செய்யற அளவுக்கு நம்ம வச்சுக்கணுன்ற எண்ணம் எல்லாருக்கும் ஏற்பட்டா சார் சொன்ன மாதிரி முதியோர் இல்லங்கள் தேவைப்படாத ஒரு காலகட்டம் வெகு தொலைவில் இல்லை.
நிச்சயமா பார்க்க மாட்டாங்க. இப்போ இளைஞர்களுக்கு நீங்க இப்போ அதாவது சட்டம் படிக்க வர இளைஞர்களாகட்டும், திரைப்படத்தை நோக்கி செல்லுகின்ற இளைஞர்களாகட்டும், அரசியலுக்கு வரக்கூடிய இளைஞர்களாகட்டும், இவங்களுக்கு பொதுவாக, ஏன்னா நீங்க மூணு துறையிலையுமே நீங்க பயணப்பட்டிருக்கீங்க, என்ன சொல்றீங்க வரீங்க அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸோ இல்லை என் உங்க வாழ்க்கையில பட்ட அனுபவங்கள்? ஏன்னா மூணுமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான துறை,
ரொம்ப ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு கேள்வி கேட்டீங்க. அரசியல், சினிமா, பொது வாழ்க்கையை சொல்றீங்கன்னு சொன்னீங்க.
சினிமா, பொது வாழ்க்கை.
இன்னைக்கு இளைஞர்கள் இல்லாத துறையே கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். அதாவது அந்த இடத்துல வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குன்ற பொழுது அவரும் வந்து அவர் அவர் ஈக்குவலைஸ் ஏஜில் இருக்கிற கட்சிக்காரன் நம்பி இல்லை, மாணவர் சமுதாயத்தை தான் அவர் வந்து நம்பி இருந்தார்.
நம்ம
அந்த இளம் பருவத்தில் இருக்கிற மாணவர் சமுதாயம் அவர் சொல்லுவார், மாணவர் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் வந்து அன்னைக்கே அவர் பதிவிட்டிருக்கார் அவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
சாதிக்கும்.
அதன்படி அன்றைக்கே இளைஞர்களை அரசியல் களம் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வந்த பிறகுதான் அரசியல் களமே வேற மாதிரி. அதுக்கு முன்னாடிலாம் வந்து காங்கிரஸ் ஒன்று தான் இருந்தது, அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் ஒன்று இருந்துக்கலாம்.
ம்
ஆனா திமுக வந்த பிறகுதான் எல்லோரும் அரசியல் வரலாம், பொது வாழ்க்கைக்கு வரலான்ற ஒரு நிலைப்பாடை உருவாக்குறது திராவிட முன்னேற்ற கழகம். அது உருவாக்கிய தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஸோ அவர் காலத்திலிருந்தே இன்றைய வரைக்கும் அரசியல்ல வந்து இளம் வாலிபர்கள், அதாவது வாலிப சமுதாயத்தை இளம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதிக அளவு இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வராங்க. வந்து எல்லா அரசியல் கட்சியிலையும் இருக்கிறாங்க வந்து. அதுக்கு அடிப்படையே வந்து திமுக தான் வந்து. சினிமாவும் அதே மாதிரிதான். சினிமா வந்து யாரையுமே விட்டு வைக்காது சார். அது வந்து சினிமா வந்து அதாவது யார் வந்து சினிமா பார்க்க ஆரம்பிச்சு சினிமாவை லைக் பண்ண ஆரம்பிக்கணும், அந்த கேரக்டர் தானாவே மாறிடுறாங்க. நம்மள மாதிரியே நினைக்கக்கூடிய ஒரு ஹீரோயிசமா சரி, இல்ல ஃபீமேல் கேரக்டரா இருந்தாலும் சரி, மேல் கேரக்டரா இருந்தாலும் எந்த கேரக்டரா இருந்தாலும் சரி, தன்னை தன்னையே வந்து அவங்க நினைச்சுக்குவாங்க.
ம் ஆமாம்,
அந்த மாதிரி தான் மனநிலை உருவாகுது. அது சொல்ல அது மாதிரி இளம் வயதுல தான் அந்த சினிமா மேல ஒரு ஈடுபாடு வரும். ஸோ அந்த மாதிரி அவங்க வர்றது தப்புன்னு இல்லை. இன்னைக்கு தமிழ் திறமை திரையுலகத்தே வந்து சினிமாவா வந்து ஆட்படுறது யாருன்னா இளம் சமுதாயம் தான். இன்னைக்கு வந்து நிறைய படங்கள்ல வெற்றி படங்கள் கொண்டு வந்துருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
இன்னைக்கு உலக அளவில் பேசப்படுற திரைக்கதைகளாக இருந்தாலும் சரி, இசையா இருந்தாலும் சரி, எந்த அதாவது அந்த சினிமா துறையில் இருக்கின்ற அத்தனை டிபார்ட்மெண்ட்லயும் வந்து இன்னைக்கு இளைஞர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு டெக்னாலஜி அவ்வளவுதான் இன்னைக்கு முன்னேறிக்குது. இன்னைக்கு உலக தரத்துக்கு ஏற்ப வந்து சினிமா இன்னைக்கு தமிழ் சினிமா உருவாகிதான் அது இளம் தலைமுறையுடைய பங்களிப்பு மிகப்பெரியது.
ஆமாம். ம் சட்டம்
சட்டம் வந்து கண்டிப்பா இருக்கணும் சார். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொல்றாங்க ஒரு காலத்துல.
இல்லை. ம்
வீடு இருக்குதோ இல்லையோ மரம் கண்டிப்பா வச்சாகணுன்றாங்க. அது வாடகை வீடுனாலும் வச்சாகணும். அது மாதிரி கஷ்டமா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தாய்மார்களும் தந்தைமார்களும் சொல்லலாம், அவங்க தன் தன்னோட பிள்ளைகளை யாராவது ஒருத்தர் வக்கீலா உருவாக்கணுன்றது ஆசைப்படுறது இயற்கை.
ம்
பண வசதி இல்லாதவங்க நிறைய பேர் வந்து இல்லாம போயிடுற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து அந்த நிலையை மாற்றி அந்த குறைகள், அதாவது இந்த சாதாரண குடும்பத்துல குப்பம் சுப்பம் குடும்பத்தை விட ஒரு வழக்கறிஞர் உருவாக்குற நிலைமையை உருவாக்கணும் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, கலைஞர் அவருடைய அரசு. ஒரு காலத்துல நாங்க படிக்கும் போதெல்லாம் என்ட்ரன்ஸ் வச்சிருந்தாங்க சட்டத்துக்கு.
ம்
சட்டத்தை அப்படின்னா நீங்க த்ரீ இயர் பிஏ இருந்தாலும் சரி, ஃபைவ் இயர் பிஏ இருந்தாலும் அதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் வச்சிருந்தாங்க. ஆனா திமுக அரசு வந்த பிறகு அந்த என்ட்ரன்ஸே கட் பண்ணிட்டு குறைந்த அளவுல வந்து படிக்கலாம், செலவு, அதாவது கல்வி கட்டணத்தை செலுத்தி நீ படிக்கலான்ற ஒரு நிலையை உருவாக்குனது கலைஞர் அவர்கள். அதே மாதிரி எங்களுக்கெல்லாம் வந்து ஸ்காலர்ஷிப்பும் வழங்கினார். கலைஞர் கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு கவர்மெண்ட் வந்தது, ஜெயலலிதா அம்மான்றாங்க. அவங்க பிள்ளையோட சாதாரண மக்கள் சேர்ந்தவங்க கூட பிள்ளைங்க படிக்கக்கூடாதுன்னு ஒரு கெட்ட எண்ணம் தான் நான் சொல்ல முடியும். நான் வருஷத்துக்கு பதினேழாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்ட சொல்லி எங்களை வந்து இருந்தால் தான் கட்ட முடியும். நாங்கெல்லாம் வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு வருஷத்துக்கு நாங்கள் வந்து கட்டி படிச்சிருந்தாங்க. ஆனால் அது அப்படியே விட்டா மாறி போச்சு. இன்னைக்கு படிப்படியாக வந்து எவ்வளோ தூரம் வந்து இன்னைக்கு இந்த பேமெண்ட் அதிகமான பணம் கட்டி தான் படிக்கிற சூழ்நிலை வந்துருது. ஆனால் கூட இன்றைக்கு சட்டத்துறையின் மேல வந்து சட்டம் பயில வேண்டும், தன் பிள்ளையை வந்து ஒரு வழக்கறிஞர் உருவாக்கணும் வந்து பேரண்ட்ஸ் விரும்புறதுனால கஷ்டப்பட்டாவது கடன் பட்டாவது அந்த பிள்ளைகளை படிக்கிற நடவடிக்கையை அவங்க ஏற்றிருக்காங்க. அதுக்காக படிக்க சேர்க்கிறாங்க. கவர்மெண்ட்டும் வந்து சில கல்லூரிகள் அரசு கல் சட்டங்களை உருவாக்கிறாங்க மாவட்டந்தோறும். ஸோ அங்கே வந்து பிள்ளைங்க வந்து கொஞ்சம் ஆர்வமாக படிக்கிறாங்க சார்.
ம். இப்போ நீங்க மூணுமே ஒரு நெருக்கடியான இது, இந்த மூணுலையுமே ஏதாவது ஒன்றை மிஸ் பண்ணிட்டு இருக்கலாமே, ஏன்டா எல்லாத்தையும் வந்து இழுத்து விட்டுக்கிட்டோம் அப்படின்னு என்னைக்கா வருத்தப்பட்டிருக்கீங்களா?
பொதுவாக நம்ம சொல்றேன்னா நீங்க சார் சொன்ன மாதிரி நம்ம எதையாவது ஒண்ணு, அதாவது நம்ம செங்கல் அடிக்கிட்ட பிறகு ஒரு அடிக்கல்ல உருவாங்கன்னா எல்லாமே கொட்டுன்ற மாதிரி தான் இப்போ என்னுடைய மனநிலை. இப்போ வந்து நான் நான் வந்து வழக்கறிஞா படிக்கும் போது நான் வழக்கு சம்பந்தமாக தான் பார்க்கணும்னு நினைச்சேன் நான். ஆனா அரசியலும் கூட இருந்தா நல்லா இருக்குன்றது அன்றைய காலகட்டத்தில் எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. வந்து எந்த ஒரு வழக்கறிஞா இருந்தாலும் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியை சார்ந்ததா இருப்பாங்க. ஆனா அது வந்து எல்லாரும் சொல்ல முடியாது, எல்லாரும் சொல்ல முடியாது.
ஆமாம்
வந்து பிராமண சமுதாயத்துக்கு யாரும் அரசியல் அவ்வளோ வரமாட்டாங்க.
ஆமாம்.
இந்த நடுத்தரத்துல இருக்குது பின்தங்கி பொருளாதார பின்தங்கி இருக்காங்க பாருங்க, இவங்க யாராவது ஒரு அரசியல் தொடர்புல இருந்து தான் வாழ்க்கையில முடியும். அது நாலு பேர் நாலு விஷயங்கள் அறிமுகம், ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகும், இல்லை ரிலேஷன்ஷிப் உருவாகி அவங்களே தொழில் கிடைக்குன்ற நம்பிக்கையில அப்படி ஒரு உருவாக்கம் வந்தது தான் அந்த அரசியலோட ஈடுபாடு. ஸோ அது மாதிரி எனக்கு வந்து என்னன்னா அரசியல் கலைஞர் மேல எங்களுக்கு வந்து என் குடும்பத்துக்கு எப்பவுமே ஒரு பற்று எனக்கு வந்து. அவர் எங்களை ஆரம்பத்திலிருந்தே வந்து எம்ஜிஆர் ஒரு நடிகனாக தான் நாங்கள் போகிறோம் தவிர ஒரு அரசியல் தலைவராக நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல என் குடும்பத்தோட சார். ஆனால் கலைஞரோட அரசியல் எங்களை எல்லாம் பிடிச்சிருக்கு. அவருடைய எண்ணமே வந்து பின்தங்கிய மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த கொள்கையா வச்சிருந்தேன். அதுக்கான திட்டங்களும் அவர் வந்து தீட்டுறது, அதை நிறைவேற்றுறதும் அது மாதிரி தான் பண்றது. அதனால வந்து எனக்கு ஒரு அரசியல் கட்சியில சேரணும்னா ஒரு ஆசை எனக்கு வரும் பொழுது அப்போ எனக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஸோ என்ன மாதிரி இளைஞர்களும் அதே மாதிரி தான் விரும்புறாங்க. ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒரு காலகட்டத்துல வந்து இப்ப அண்ணா காலத்துலும் சரி கலைஞர் காலத்துல வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசு கடந்தவங்க தான் அரசியல்ல இருப்பாங்க மாதிரி தெரியும் நமக்கு வந்து. இன்றைக்கு பதினேழு வயசு வயசுல இருக்கிற பிள்ளைங்க கூட இன்னைக்கு அரசியல்ல ஈடுபடுறாங்க.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் தான். அரசியலும் தெரிஞ்சுக்கிறது தப்புன்னு இல்லை.
ஓகே, இப்போ நிறைவுக்கு வந்துட்டோம்.
சொல்லுங்க சார்.
இப்போ நீங்கள் இந்த மூணுலேயும் மூணு இதுலேயுமே ஷெட்யூலில் வந்து டைட்டாக இருக்குமா? ஃபேமிலிக்குன்னு டைம் ஒதுக்கப்படுதா? வீட்டில் எங்கன்னா வெளியே வெளியே கூட்டும் போக உங்களுக்கு டைம் இருக்குதா? இல்லை என்னால் முடியாது நீங்கள் போயிட்டு வான்னா வீட்டில் மேடம் மனசு நோகாமல் சரி கட்டிட்டு இவரை குடும்பம் தள்ளி.
இல்ல, பெரும்பான்மையா நடக்கிற விஷயம் தான். நீங்க சார் சொன்ன மாதிரி நாங்க ஒரு திட்டம் போடுவோம், இன்னைக்கு தேதியில ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போகணும், இல்ல ரிலேஷன் வீட்டுக்கு போகணும்னு நினைப்போம் நாங்க. ஆனா நிச்சயமா என்னால முடியாது, ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வந்துச்சுன்னா அது அப்படியே. அப்ப என்ன சொல்றேன்னா, சரி நீங்க போயிட்டு வாங்க சொல்லி நான் அந்த அவங்களுக்கான வசதிகளை உருவாக்கி கொடுத்துட்டு நான் என்னோட வேலையை நான் செய்ய ஆரம்பிச்சேன். இது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள்ல வந்து எங்க அரசியல் ரீதியா சில தடைகள் இல்லை தொழில் ரீதியான சில தடைகள் வந்தோம்னா ஃபேமிலியோட என்னால் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாம சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டிருக்கு சார்.
Okay okay. இப்போ நீங்க வந்து நிறைவான வாழ்க்கை வாழறீங்க, மனசு சந்தோஷமா இருக்கு, திருப்தியா இருக்கு.
நிச்சயமா சார். நான் அதாவது நானா தேர்வு செய்த வாழ்க்கைன்னும் போது எனக்கு சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு சாதாரண குடும்பத்தை, மிக மிக சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன், அரசு பள்ளியில பெண் நான் படித்தவன். நான் வந்து இன்றைக்கு வந்து என்னோட நந்திபுரம் கூடுவாஞ்சேரி ஏறக்குறைய வந்து அறுபத்தைந்தாயிரம் பேர் இன்றைக்கு வாக்காளராக இருக்க ஒரு நகராட்சி இது. ஒரு லட்சம் பேர் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி.
ம்.
இந்த ஊர்ல என் படிப்பு தான், இன்றைக்கு என்னுடைய கல்வி தான் என்னை இந்த அளவுக்கு, எந்த அளவுன்னு சொல்லணும்னா இன்னைக்கு இந்த நந்திபுரம் கூடுவாஞ்சேரி நகராட்சி ஏறக்குறைய ஒரு லட்சம் பேருக்கு நான் ஒரு நகர மன்றத்தினுடைய துறையராக தலைவராக வருவதற்கு என்ன கல்வி தான், நான் படித்த கல்வி தான். அந்த கல்வி மட்டும்தான் எனக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து இன்னைக்கு சாருக்கு நீங்க கேட்டீங்க, திரைப்படத்துல வந்து நீங்க புழல் படத்துல பண்ணும்போது நீங்க ஜெயில் கான்செப்ட் கதையை சொல்றீங்க, நீங்க அதை வந்து ஒரு வக்கீலா இருந்து தான் உங்களால வந்து சாதிக்க முடியாது சார், உங்களை வந்து இந்த படத்துக்கு யூஸ் பண்ணாங்களான்னு நீங்க கேட்டீங்க. நீங்க உண்மைதான். அது மாதிரி அது மாதிரி எனக்கு வந்து அந்த கல்வி ஒன்று இருந்ததுனாலதான் நான் சினிமாவில் சாதிக்க முடிஞ்சதுனால வந்து ஒரு படம் என்னால் என்னுடைய ஏதாவது சினிமாவுடைய கடந்த கால வாழ்க்கையில நான் எழுதிய ஒரு திரைக்கதையை வந்து ஒரு படமா உருவாகி அது ரிலீஸ் ஆயிருக்குன்னா எனக்கு அது ஒரு ஹிஸ்டரி தான். அந்த ஹிஸ்டரியில என்னோட பேர் இருக்கு, புரியுதா?
ஓகே.
அப்ப எனக்கு எது கொடுத்து அந்த வாய்ப்பு உருவாக்குச்சு? நான் படிச்ச படிப்பு தானே சார்.
சரி.
அதனால வந்து எனக்கு எல்லா வகையிலும் வந்து என்னுடைய தொழில், என்னோட படிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எனக்கு நிறைவான ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுத்து தான் நான் சொல்லுவேன்.
இப்போ நீங்க யாருக்காவது நன்றி சொல்லணும்னா யாருக்கு?
என் தாய்க்கு தான் நான் நன்றி சொல்லி ஆகணும். நீங்க நினைச்சிருப்பீங்க உங்க மனைவிக்கு சொல்லுவீங்கன்னு நினைச்சீங்க, கிடையாது. என் தாய்க்கு தான் நான் சொன்னேன். ஏன்னா நான் வந்து பிகாம் படிக்கும்பொழுது நான் வந்து ஒரு அட்வொகேட்டா நடிச்சது, ஒரு நாடகத்தை பார்த்து என்ன நினைச்சது, அவங்க ஃபீல் பண்ணி சந்தோஷப்பட்டது எனக்கு வந்து ஒரு ஒரு உந்துதலா இருந்தது. அந்த ஒரு ஃபீல் எனக்கு வந்து வாழ்க்கையில வந்து நான் நல்லா வரணுன்றதுக்கான ஒரு அடிப்படை அவங்க வந்து என்னை ஒரு ஆசீர்வதிச்ச மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ அன்னைக்கு தொடங்கின வாழ்க்கை தான் இன்னைக்கும் நான் வந்திருக்கேன்.
ம்.
நான் அதாவது எங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் வழக்கறிஞர் சரி, மருத்துவ மருத்துவராக இருந்தாலும் சரி, மற்றவங்க மாதிரி வந்து டிரான்ஸ்போர்ட்ல ஒன்றா அவர் முன்னாள் டிரான்ஸ்போர்ட்னுவாங்க, அவர் முன்னால் வந்து ஜிஎம் ஜெனரல் மேனேஜரா ஒரு கம்பெனில இருந்தாருன்னுவாங்க. ஸோ அந்த அரசு பணிகள் அவர் முன்னால் முன்னாள்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க தொழிலை பொறுத்த தொழில் சார்ந்த ஒரு படிப்பை நான் படிச்சேன்னா நான் வழக்கறிஞர்னா நான் சாகும் வரை வழக்கறிஞர் தான் நான் சாவேன்.
ஓகே ஓகே. இப்போ உங்க உங்களை தேர்ந்தெடுத்த நந்திவரம் கூடுவாஞ்சேரி மக்களுக்கும் அந்த இயக்கத்துக்கும் ஏதாவது நீங்க சொல்லணும்னா சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் யாருக்காவது வேற ஏதாவது நீங்க ஏதாவது தேங்க்ஸோ இல்லை வேற விஷயங்கள் ஏதாவது சொல்றதா இருந்தால் சொல்லலாம்.
இல்லை, உண்மைதான். நான் நன்றி சொல்லி தான் ஆகணும் சார். என்னோட நகராட்சி சம்பந்தமான இருக்கிற மக்களுக்கு வந்து நான் கண்டிப்பா ஒரு நகரமன்ற த- துணைத் தலைவராக உருவாகிறதுக்கு என்னுடைய பகுதி மக்கள், என்னோட நகராட்சி சேர்ந்த பொதுமக்கள் தான் நீங்க நான் நகரமன்ற துணைத் தலைவராக இருக்கணும்னா நான் நிச்சயமா அவங்களுக்கு நன்றி சொல்லி ஆகணும். நான் வந்து அதே சமயம் வந்து அரசியல், என்னோட அரசியல் களம் திராவிட முன்னேற்ற கழகம், இந்த கழகத்துக்கும் எனக்கு நான் நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா என்னைய வந்து அழகு பார்க்கறது வந்து திமுக தான்.
ம்.
என்னதான் நான் என்னோட உழைப்பு இருந்தாலும் சரி, எனக்கு வந்து ஒரு ஒரு நான் போட்டுட்டு இருக்கிற ஒரு வாய்ப்பை எனக்கு உருவாக்கி இந்த இதுல இந்த வார்டில் நின்று கிழிக்கணும், நீ ஜெயிக்கணும்னாங்க. சரி, அதன்படி நான் வந்து எலெக்ஷன் நின்று ஜெயிச்சிருக்கேன். அந்த வாய்ப்பு கொடுத்தது. நான் இதே நான் சுயேட்சைன்னு இருந்தால் கண்டிப்பாக நான் ஜெயிச்சிருப்பேன் வாய்ப்பு சந்தேகம்.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு இயக்கம் சார்ந்து நான் நிற்கும் போது எனக்கு ஒரு மரியாதை, மக்கள் மத்தியில ஒரு சப்போர்ட் எனக்கு கிடைச்ச மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். அதனால என்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் நன்றி சொல்லி தான்.
இது வரைக்கும் நம்ம லோகநாதன் சார் வந்து தன்னுடைய அனுபவம், அரசியல் அனுபவம், திரைப்பட அனுபவம், அப்புறம் வழக்கறிஞரான அனுபவம் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டார். இவருடைய இன்டர்வியூ பேட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மனசை ரொம்ப உருக்கி இருந்தா எங்களுடைய welcome Tamil talkies சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் டெவலப் ஆக முடியும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.